ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பாரத தேசத்துக்கும் நம்மளுடைய மக்களுக்கும் காலபுருஷன் சொல்லக்கூடிய நவகிரகங்களின் வலிமையை கொண்டு சுயற்சி முறையில் இயங்கக்கூடியதை நாம் அடிப்படையில் எனது கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்னுடைய ஏற்றத்தாழ்வுகள் என்ன என்பதை நான் இப்போது ஒவ்வொரு ராசி வாரியாக பார்ப்போம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும்? எப்போதுமே சுபிட்சமாக தான் இருக்கும். ஆனால் மனசாட்சியை படுத்தி பார்த்தா ஏதாவது சஞ்சலங்கள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கஷ்டம் போனால் இன்னொரு கஷ்டம் வரும், இன்னொரு அது ரிலீவ் ஆச்சுன்னா இன்னொன்று வந்து சேர்ந்துருக்கும், தூக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி சொல்லக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுவாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். மனுஷனை சமாதானப்படுத்தக்கூடியதே பணம் ஒன்று தாங்க. அதனால தான் தனம் தரும் கல்வி தரும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தரும் தனம் தரும்னு சொல்லலை. அதனால் நீங்கள் பணத்துக்கு முன்னிலைப்படுத்தக்கூடியவர்கள், பணம் கண்டிப்பாக உங்களை சேரும். விஐபியுடைய கனெக்டிவிட்டி உங்களுக்கு பழக்கங்கள் ஏற்படும், அரசியல்வாதியுடைய தொடர்பு ஏற்படும். இதனால் அவங்க பரபரப்பாகிடுவீங்க. எப்போதுமே டவுன் டவுன் செய்யக்கூடிய பரபரப்பாகவும் பதட்டமாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சில சோதனைகளை சந்திச்சிங்க. சுப செலவுகளும் நடந்தது, மன கஷ்டமும் நடந்தது, உடம்பும் பாதித்தது. அதனால் உடம்பு பாதித்தது என்பது நீர் சம்பந்தப்பட்ட வியாதினால், சர்க்கரை வியாதி போன்ற குணங்களால், அதுமாரி கண், ஸ்டோன் இந்த மாதிரி விதங்களால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அபரிமிதமான பலத்தை ஏற்படுத்தி பன்னெண்டு ராசிகள்லேயே மேஷ ராசிக்கு அடுத்தபடியாக சிம்ம ராசி நல்ல பொருளை ஈட்டக்கூடியவராகவும், பப்ளிக் பொதுமக்கள் வாழ்க்கையில் நீங்கள் யார் அப்படிங்கிறத தெரிவதற்கும் நல்ல நாளிலே சிம்ம ராசிக்காரங்க சுயநலத்தோடும் பொது நலத்தோடும் சேர்ந்து வாழக்கூடியவர்கள் தானே, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வார்கள். அவருடைய நான் சொல்வதை தான் கேட்க வேண்டும் என்று பிடிவாதம் செய்பவர்கள், தன்னுடைய ஆட்சி நடத்த வேண்டும், தனது போக்கில் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். நீங்கள் எதிர்பார்த்தபடியே சொல்லும் செயலும் ஒன்றாக இருப்பதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உறுதுணையாக இருக்கும் கிரகங்கள் கிரகங்கள் அடிப்படையிலேயே நீங்கள் கண்டிப்பாக வெற்றி வாகை சூடுவீர்கள். எல்லோருடைய சந்திப்பும் உங்களுக்கு மிகவும் வாழ்க்கையை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக போன சென்ற ஆண்டு பதினைந்து லட்சம் ரூபாய் சம்பாதித்தேன் அப்படி என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த ஆண்டு அதை இரட்டடிப்பாக முப்பது லட்சத்தை சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் சரீர பலத்தை கொடுப்பவராகவும் புத்தி கூர்மையாகவும் பெரிய மனிதருடைய சந்திப்பும் உங்களுக்கு கிடைக்கும். வர்த்தக ரீதியாக செயல்படுபவர்கள் அயல்நாடுகள் வாயிலாக எல்லா செயலும் செய்வார்கள். இடுப்புக்கு மேலே பிரச்சனை வராமல் பொதுவாக பார்த்துக்கணும், அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதை ராகு தசை நடத்திருந்தால் உங்களுக்கு தூக்கம் கம்மியாக இருக்கும், மற்றபடி வேறு ஒன்றும் பாதிப்பு இல்லை. அந்த ராகுவே உங்களுக்கு நாயுடு, வெள்ளாழ பிள்ளை அப்படி என்பதை விட சாதாரணமாக ஷெட்யூல் கேஸ்ட் சேர்ந்தவர்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதை சுலபமாக சொல்ல முடியும். இந்த சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லா இருக்கும். பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் சரி, மாணவிகளாக இருந்தாலும் சரி, அவருடைய தாய்ப்பாசம் அதிகமாக இருக்கும். நாலு சுக்கிரன் இருப்பதனாலேயே தாய்ப்பாசம் அதிகமாக இருக்கும். பூமி யோகம் உண்டு. லேண்டு ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய தொழிலாளர் வியாபாரிகளுக்கும் நல்ல பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட பூமிகள் வாங்குவார்கள் சொந்தமாக. திருமணம் செய்ய வேண்டிய வீரர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். ஏனென்றால் குரு ஃபேவராக இருக்கிறார். நல்ல இடத்துல சுபகிரகம் இருப்பதனாலேயே அது கிடைக்கும். வயதானவர்களுக்கும் அந்த தசைகளை பொறுத்து அவர்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சனி தசை நடப்பவர்களுக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இப்போ கூட சில பேருக்கு நம்ம பார்த்துருக்குறோம். சில நம்முடைய தமிழகத்தில் கூடிய அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பார்த்திங்கன்னா சில பேர் என்ன, இப்போ நம்ம முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் பார்த்திங்கன்னா ஹார்ட் அட்டாக்கில் தான் வந்தது. ஏன்னா அவர் குருதசை நடந்தது. துக்ளக் பத்திரிகை ஆசிரியர் சோ அவர்களுக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தது. சனி தசை நடந்ததால் தான் நடந்தது. அந்த மாதிரி இப்போது ஒரு சிலருக்கு துளாராசியில் சுக்கிர தசை நடக்கிறது. சுக்கிரன் தான் நீர் சம்மந்தப்பட்டது. அதாவது கண், பல், யூரின் இன்ஃபெக்ஷனு, கிட்னி, இந்த மாதிரியான ஈரம் எங்கே இருக்கிறதோ அந்த மாதிரியான வியாதிகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால தான் கடந்த ஆண்டுகள் அதெல்லாம் சந்தித்தீர்கள். எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வம், வழிபட வேண்டிய தெய்வம் கொல்லூர் மூகாம்பிகையை வழிபட்டு வாருங்கள். அவருடைய போக முடியாதவர்கள் அவர் படத்தை வைத்து வழிபாடு செய்யுங்கள். இங்கிருந்து நினைத்துக் கொள்ளுங்கள். வயதானவர்கள் சிம்ம வாகன தாயே, அம்மனுக்கு எது வாகனம்னு கேட்டால் simmam, சிங்கம், சிங்கம் தான் சிம்ம வாகன தாயேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அம்மனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சிங்கம் தான் இருக்கும். சிம்மத்துக்கு சிம்பிள் என்னென்னு கேட்டால் சிங்கம் தான். ஆனால் சிங்கம் எப்போதுமே தோற்று போகிற மாதிரி தெரியும், தோற்று போகாது. அதனால் உங்களுக்கு அடிக்கடி இருக்கிறது திருஷ்டி ஒன்று தானே தவிர சுற்றி போடுவது, தயிர் சாதத்தை அதிகமாக கடுக்கை தாளித்து கொட்டி ஏதோ ஒரு பக்கத்தில் உள்ள அமாவாசை அன்னைக்கோ அஷ்டமி அன்னைக்கோ நைவேத்தியம் செய்து பல பேருக்கு தொன்னையில் ஒரே ஆளுக்கு கொடுக்காம பல பேருக்கு அந்த தயிர் சாதத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற திருஷ்டி குறையும். உங்களுக்கு இருக்கிறது உடம்புல வியாதி இல்லை, பயத்தை காட்டுமே தவிர சாதாரண சின்ன விஷயத்துக்கு பயப்படுவீர்களே, காரம் சாரமாக பேசுபவர்கள் நீங்கள். நீங்கள் சில சமயம் மனந்து உடந்து போவீர்கள். அது உங்களுக்கு எதுவும் இல்லை, உடம்புல வியாதியும் கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது திருஷ்டிக்கு உண்டான பரிகாரம் மட்டுமே. அதுக்கு தயிர் சாதத்தில் அதிகமாக கடுகு தாளித்து கொட்டி அமாவாசை அன்றோ அஷ்டமி அன்றோ பக்கத்து அருகாமையில் உள்ள கோவிலில் சென்று அர்ச்சனை செய்து நிவேத்தியம் செய்து அந்த தயிர் சாதத்தை பத்து பேருக்கு கொடுத்தீர்களே ஆனால் திருஷ்டி கண்டப்பா கண்டிப்பாக குறையும். உங்கள் வீட்டு வாசலிலே வெண்கடுகு போட்டு சாம்பிராணி போடுங்கள். கம்ப்யூட்டர் ஊதுபத்தி ஏற்றாதீர்கள். உங்கள் வீட்டோட திருஷ்டி மட்டுமே உங்களுக்கு இருக்கிறது. அடிக்கடி சுற்றி போட்டால் போதும். இதுதான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் எதிர்பார்த்த லட்சியத்தையும் இலக்கையும் அடைத்து நீங்கள் ஒவ்வொரு நேரமும் அதிரடியாக செய்யக்கூடியவர்கள். அஞ்சு மணிக்கு இந்த வேலை செய்ய வேண்டும், ஏழு மணிக்கு இந்த வேலை செய்ய வேண்டும் என்று டார்கெட் போட்டு வேலை செய்யக்கூடிய சிம்மராசினியர்களுக்கு ஒளிமயமாக இருக்கும். எந்த விதமான சந்தேகம் வேண்டாம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன்.